Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம், இந்த நவம்பர் மாதத்துல சஷ்டி விரதம் என்னைக்கு நாம கடைபிடிக்கணும், எப்படி வழிபாடு பண்ண போகிறோம், ரொம்ப சுலபமாக நாம் பார்க்க போகிறோம். என்னுடைய பதிவுகளில் வரக்கூடிய வழிபாட்டு முறைகளும் உங்களுக்கு சுலபமாக கடைபிடிக்கிற மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து ஒவ்வொரு மாதமும் நாம் தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. நவம்பர் மாதத்தில் சஷ்டி விரதம் கடைபிடிச்சிட்டிங்க, டிசம்பர் மாதம் என்னால் கடைபிடிக்க முடியல, இல்லை ஜனவரி மாதம் என்னால் கடைபிடிக்க முடியல, ரெண்டு மாதம் விட்டுட்டேன், அடுத்தது கடைபிடிக்கலாமா? தாராளமாக கடைபிடிக்கலாம். ஏன் இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன்னா, இந்த சூரசம்ஹாரம், அதாவது இந்த சஷ்டி விரதம் அப்படின்றத நம்ம கடைபிடிச்சு சூரசம்ஹாரத்தை தரிசனம் பண்ணிட்டு சுவாமியினுடைய திருக்கல்யாணத்தையும் நாம தரிசனம் பண்ணும்போது அந்த நாட்கள் அப்படின்னும் போது சிலரால இந்த விரதம் அப்படின்றத கண்டினியூ பண்ண முடிய மாட்டேங்குது, சிரமமா இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த சஷ்டி விரதத்தை உங்களால கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை உங்களால முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அப்படின்றதுனால தான் இந்த ஒரு பதிவு. ஆஹ் இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு முருகனினுடைய போட்டோ, முருகனினுடைய திருவுருவ விக்கிரகம், வேல், மயில் இதெல்லாம் நமக்கு இருந்தால் போதும். முருகனினுடைய அழகான விக்கிரகம் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா மாதம் மாதம் நம்ம சஷ்டி விரதம் அப்படின்றத கடைபிடிக்க போகிறோம். அதே மாதிரி வேல் இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு உரிய அளவில் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வேலுக்கான லிங்க்கும் நான் வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கமெண்ட்லேயும் உங்களுக்கு பின் பண்ணுறேன். வீடியோவில் இந்த ஃபோன் நம்பரும் உங்களுக்கு போடுறேன். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல், murugan விக்கிரகம் இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுவேன். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது நாம் நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நமக்கு கைகூடும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இந்த murugan வழிபாடு அப்படின்றத நிறைய பேர் பண்ணுறீங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை நம்ம பதிவாக கொடுத்தோம்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு பதிவு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு பதிவு உங்களுக்கு நான் தரேன். நவம்பர் மாதத்தில் சஷ்டி விரதம் அப்படின்றத நாம் எப்படி கடைபிடிக்க போகிறோம் ரொம்ப எளிமையாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேனே. அதாவது முதல்ல இந்த சஷ்டி என்னைக்கு பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இரவு எட்டு மணிக்கு பிறக்குது. சஷ்டி திதி முடியிற காலம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவு எட்டு இருபதுக்கு நமக்கு சஷ்டி திதி அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. அப்போ நாம சஷ்டி திதி வழிபட வேண்டிய தேதி அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி நாம வழிபட போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த காலத்துல எழுந்துக்கோங்க. எழுந்துட்டு தலை ஸ்நானம் அப்படின்ட்டு பண்ணிடுங்க. பண்ணிட்டு வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு காவி வச்சுட்டு வாசல்ல எலுமிச்சை மஞ்சள் குங்குமம் ஒத்தி எடுத்து வச்சுட்டு வாசலில் ஒரு குபேர விளக்கு ஏற்றிடுங்க. குபேர விளக்கும் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. வாசலில் நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வச்சிடலாம். இப்போ நம்ம பூஜை அறை, பூஜை அறையில் வழக்கம் போல் உலர்ந்த பூக்கள், அந்த காஞ்சி போன திரி, இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிடுங்க. மஞ்சள் விநாயகர் எப்பவும் போல் பிடிச்சி வெத்தலையில் வச்சு நாலு மலர் சாத்தி அவரை அமர்த்திடுங்க. பஞ்சபத்திர பாத்திரத்தில் தீர்த்தம் பிடிச்சி ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சள், ஒரு சிட்டிகை ஜவ்வாது பொடி போட்டுட்டு அவங்கள ஓரமாக வச்சுடுங்க. வாசனை மலர்கள் சாத்திடுங்க. அவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள், பித்ருக்கள், குலதெய்வம் எல்லாமுமே. இப்போ நம்ம வீட்டில் பூஜை அறையில் murugan ஃபோட்டோ இருந்தாலும் சரி, murugan விக்கிரகம் இருந்தாலும் சரி, வேல் இருந்தாலும் சரி, மயில் இருந்தாலும் சரி, இல்லை எல்லாமே சேர்த்து ஒன்றா இருந்தாலும் சரி, murugan வள்ளி தெய்வானை இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் murugan வழிபாடு அப்படின்றது நாம் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான திருவுருவ படமோ விக்கிரகமோ இருக்கோ நீங்கள் படத்துக்கு நல்லா விக்கிரகத்துக்கு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு மலர் சாத்திடுங்க. ஒருவேளை நீங்கள் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அந்த விக்கிரகத்துக்கு, murugan விக்கிரகத்துக்கு நீங்கள் அபிஷேகமும் பண்ணிக்கலாம். பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தயிர், இந்த மாதிரி ஒரு அஞ்சு விதமான அபிஷேகத்துக்கான பொருட்களை நீங்கள் தயார் நிலையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் வெண்பொங்கல் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்பவும் சிறப்பு, வெண்பொங்கல் செஞ்சுக்கலாம். இந்த நவம்பர் மாதத்தில் சுவாமிக்கு நிவேதனத்துக்கு வெண்பொங்கல் செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட நிவேதனம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். என்னால் காலையில் அதெல்லாம் சமைக்க முடியாது, சக்கரை பொங்கல் பண்ண முடியாது, வெண்பொங்கல் பண்ண முடியாது, வெள்ளை சோறு பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல் நாளே ஏதாவது பழங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கொய்யா பழம், ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை, அந்த மாதிரி பழங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதில் தேன் சேர்த்துட்டு இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துட்டு அதை வந்து நிவேதனத்துக்கு வச்சுக்கோங்க. தீப ஆராதனை அப்படின்றத பண்ண போகிறீங்க. தீப ஆராதனை பண்ணுறதுக்கு முன்னாடி தூபம் அப்படின்றத காட்டணும். தூபம் அப்படின்னும் போது இந்த மருதாணி விதை தூபம் ரொம்பவுமே சிறப்பு. மருதாணி விதை நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வேணும்னா வாங்கிக்கிங்க. இந்த மருதாணி விதை தூபம் அப்படின்றத போடும்போது உங்கள் வீட்டு பின் வாசல் இல்லை பின் ஜன்னல் சாத்தி விட்டுருங்க. பிரதான வாசல் மட்டும்தான் திறந்துருக்கணும். இதை வந்து நீங்கள் தூபம் அப்படின்றத காட்ட போகிறீங்க. தூபம் அப்படின்றத காட்டும்போது வெளியிலேருந்து நீங்கள் உள்ளே வரணும், உள்ளேருந்து வெளியில் போகக்கூடாது, வெளியிலேருந்து உள்ளே வரணும். முதல்ல மேலே சுவாமிக்கு ஆகாயத்துக்கு காட்டுங்க, அதற்கு பிறகு நிலைவாசலுக்கு காட்டுங்க, அதற்கு பிறகு பூஜை அறைக்கு வாங்க. பூஜை அறையில் எல்லா சுவாமிக்கும் காட்டுங்க. இந்த மாதிரி காட்டிட்ட பிறகு நீங்கள் நீராதாரம் நீராதனம் பண்ணிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லலாம் இல்லையா? முருகா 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 அப்படின்னு மூன்று முறை முருகா அப்படிங்கிற நாமாவை சொல்லலாம். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஸ்லோகங்கள் படிக்கணும் அப்படின்னாலும் பண்ணலாம். அர்ச்சனைகள் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பண்ணலாம். போற்றிகள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலும் போற்றிகள் சொல்லி மலர் சாத்தலாம். இப்படி இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய sashti வழிபாடு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக நீங்கள் பண்ணிக்கலாம். சுவாமிக்கு வச்ச நிவேதனம் குடும்பம் சகிதமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வழிபாட்டு முறையை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். நாங்கள் வேலைக்கு போகிறோமா, எங்களுக்கு வந்து சாயந்தரம் தான் நேரம் இருக்குது, சாயந்தரம் இதை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஆறரைலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த sashti வழிபாடு அப்படின்றத பண்ணலாம். பண்ணிட்ட பிறகு வீட்டை சாத்திட்டு வெளியில் போகிறது அப்படின்றத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் மத்தியானமே பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது சாயந்தரம் ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வரலாம், தவறு கிடையாது. சுவாமிக்கு நீங்கள் ஸ்பெஷலாக தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதாவது பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பண்ணலாம். இல்லை வேல்மாறல் நீங்கள் கேட்கலாம், இல்லை படிக்கலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்கள் பண்ணலாம். இது வந்து நவம்பர் மாதம் நாம் sashti விரதம் கடைபிடிக்க வேண்டிய முறை. வெண்பொங்கல் செய்யலாம். இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த பழங்களில் எந்த பழம் கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு கிணத்துல போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கலந்துட்டு நிவேதனமாக வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிட்லாம். விரதம் கடைபிடிக்கலாமா அப்படின்னா விரதம் கடைபிடிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. முடிஞ்சால் விரதம் கடைபிடிக்கலாம். பால், பழம், மோர் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இளநீர் சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு நாள் தானம்மா நான் வந்து முழு பட்டினி விரதம் இருக்கலாமா அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா இருக்கலாம். இதுலேயே நீங்கள் ஒரு வேளை கர்ப்பிணியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விரதம் அப்படின்றத தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் காலையில் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகு இந்த வழிபாடு அப்படின்றத பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரிங்களா? இது நவம்பர் மாதத்துக்கான sashti விரதம் கடைபிடிக்கக்கூடிய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.